இழந்த பொருளை மீட்டுத் தரும் சஞ்சீவிராயர். காஞ்சிபுரம் மாவட்டம் பாலாற்றின் கரையில் இயற்கை எழிலுடன் காட்சி தருகிறது அய்யங்கார்குளம் கிராமம். பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல் இந்த கிராமத்துக்கு சிறப்பு சேர்ப்பது ஆஞ்சநேயர் கோவில். இங்கே கோவில் கொண்ட ஆஞ்சநேயரை சஞ்சீவிராயர் என்று போற்றி வணங்குகின்றனர். தல வரலாறு: விஜயநகர் பேரரசரால் மிக பிரபலமாகவும், சிறந்த அறிஞராகவும், ஆளுமை கொண்டவராகவும் விளங்கியவர் லட்சுமி குமார தாத்தாச்சாரியார். லட்சுமி குமார தாதா தேசிக ஐயங்கார். ஒரு முறை இவர் வரதராஜ பெருமாளை தரிசித்து விட்டு செல்லும் பொழுது தனது குழுவினருடன் தங்கினார். அப்பொழுது அவரிடம் இருந்து செல்வத்தை பறிக்க வந்த திருடர் கூட்டத்திடம் இருந்து குரங்குகளின் மூலம் ஆஞ்சநேயர் காத்தருளினார். அதற்கு நன்றிக்கடனாக தாத்தாச்சாரியார் இந்த ஆலயத்தை எழுப்பினார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் மற்றும் அச்சுத தேவராயர் உதவியுடன் லட்சுமி குமார தாத தேசிக ஐயங்கார் கோவிலின் பின்புறத்தின் 133 ஏக்கர் பரப்பில் படித்துறையுடன் கூடிய மிகப்பெரிய குளத்தை வெட்டினார். அதனால்தான் இந்த கிராமத்துக்கு ஐயங்கார் குளம் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த குளத்துக்கு ஸ்ரீ தாதா சமுத்திரம் என்று பெயரும் உண்டு. ராம ராவண யுத்தத்தின் பொழுது இந்திரஜித் விடுத்த கொடிய அஸ்திரத்தால் லட்சுமணன் மூர்ச்சையடைந்தார். அவரை காக்க ஹனுமன் சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து வந்தபொழுது அதன் ஒரு பகுதி இங்கே விழுந்ததாம். அதில் இருந்து சுயம்புவாக தோன்றியவர்தான் இங்குள்ள சஞ்சீவிராயர் என்கிறார்கள். ஆலய அமைப்பு: ஆலய கருவறைக்குள் சஞ்சீவிராயர் என்று ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். அழகான கற்றளிக் கோவில் இது. கருங்கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி சுண்ணாம்பு சேர்க்காமல் கட்டப்பட்டுள்ளது. ஆலயத்தின் முன்புறம் உயர்ந்த தூண்களுடன் கூடிய கோபுரமும், மூலவர் விமானம், மூன்று சுற்று பிரகாரங்கள், உள் பிரகாரத்தில் கல்யாண மண்டபங்கள், வெளிப்பிரகாரத்தில் நான்கு திசைகளிலும் அலங்கார மண்டபங்கள், வடக்கு வாசல் கோபுரம் என அழகிய வடிவமைப்புடன் திகழ்கிறது இக்கோயில். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் இரு புறங்களிலும் தூண்களுடன் கூடிய மாடம் உள்ளது. கோவிலில் உள்ளே சென்றால் உட்பிரகாரம் பரந்து விரிந்து காணப்படுகிறது. வலது புறத்தின் தூண்களுடன் கூடிய மண்டபங்கள் உள்ளன. அதன் மேல் விஷ்ணுவின் தச அவதார சிற்பங்கள் உள்ளன. மூலவரின் கருவறைக்கு எதிரே 24 தூண்கள் கொண்டுள்ள கல் மண்டபம் இருக்கிறது. இதில் கிழக்கு நோக்கியபடி மகாலட்சுமி தாயார் தரிசனம் தருகிறார். ராமர், சீதை மற்றும் லட்சுமணன் ஆகியோர் ஆஞ்சநேயரின் கருவறையை வெளியே தெற்கு நோக்கி வீற்றிருந்து அருள்கின்றனர். கிழக்கு பிரகாரத்தின் கருடாழ்வார் வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் 5 அடி உயரத்தில் சிரித்த முகத்துடன் காட்சி தருகிறார். ஆலயத்தின் உள்ளே செல்லும் முன் அஞ்சனை மைந்தனின் பூரண அருளை பெற்று செல்ல வேண்டும் என்பதற்காக அனுமனை போற்றும் 20 ஸ்லோகங்களை அர்த்த மண்டபம் வெளிச்சுவரில் உள்ள கல்வெட்டுகளில் பதித்து வைத்துள்ளனர். அர்த்த மண்டபம் மேற்கூரைகளில் உள்ள கருங்கல் வளையங்கள் சிற்பக் கலைநயத்தை காட்டுகிறது. அயோத்தி இருக்கும் வடக்கு திசையை பார்த்தபடி இரு கரம் கூப்பி நிலையில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார் சஞ்சீவிராயர். தமிழகத்திலேயே வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் கோவில், இவ்வளவு பெரிய தனி கோயில் கொண்ட ஆஞ்சநேயர், ராஜகோபுரம் உள்ள அனுமன் தனி கோவில் என இந்த கோவிலுக்கே உரிய பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன. விழாக்கள். இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு மூல நட்சத்திர நாளிலும் சஞ்சீவிராயர் பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. அனுமன் ஜெயந்தியான மார்கழி மாதம் மூல நட்சத்திர நன்னாளில் அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் நடைபெறுகிறது. அன்றைய அனுமனின் தரிசனம் சகல தடைகளையும் நீக்கி சகல நலன்களையும் வாரி வழங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சி வரதராஜ பெருமாள் இந்த ஆலயத்துக்கு எழுந்தருளுகிறார். இங்கே திருமஞ்சனம் கண்டு இங்குள்ள நடவாழி கிணற்றுக்கு எழுந்தருளுகிறார். பக்தர்கள் படியிறங்கி செல்லும் விதமாக இந்த கிணறு அமைந்துள்ளது. இது வற்றாத கிணறாகும். சித்ரா பௌர்ணமி நடவாவி திருவிழா அன்று மட்டும் பக்தர்கள் உள்ளே செல்ல நீர் இறைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அடுத்த ஆண்டு உள்ளே செல்ல முடியும். பக்கவாட்டு கற்களில் சப்த கன்னியர் சிலைகள் அழகுற காட்சி தருகின்றன. கிணற்றுக்குள் செல்லும் வழியில் கஜலட்சுமியுடன் கூடிய பிறை ஒன்று உள்ளது. பங்குனி உத்திர பெருவிழாவின் போது சீதா கல்யாண வைபவம் மிக விசேஷமாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் சீதா பிராட்டியார் சமேத ராமபிரான், லக்ஷ்மணர் ஆகியோரும் எழுந்தருளி உள்ளனர். நவராத்திரி பெருவிழாவும் இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. அனுமன் சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு வரும்பொழுது அதன் சில பகுதிகள் இங்கே விழுந்ததாம். இந்த கிராமத்தில் சஞ்சீவி மூலிகை பரவி கிடப்பதாக சொல்கிறார்கள். எனவே இந்த கிராமத்தில் உள்ளவர்களுக்கு விஷ ஜந்துக்களால் தீங்கு ஏதும் ஏற்பட்டதில்லை என்று கூறப்படுகிறது. பாதாள கிணறாக விளங்குகிறது நடவாவி கிணறு. ஆலய வளாகத்தின் உள்ளே ஒரு கிணறு தோண்ட முயன்றனர். அப்பொழுது கோழி கூவியது போல் குரல் கேட்டதாம். அதனால் அந்த பணியை பாதியிலேயே நிறுத்திவிட்டார்களாம். பின்னர் மீண்டும் ஒரு முறை தோண்ட முயன்றபொழுது எண்ணெய் விற்பது போல் குரல் கேட்டதாம். அப்பொழுது பணி நிறுத்தப்பட்டதாம். அதன் பிறகு மூன்றாவது முறையாக கோவிலுக்கு நேர் எதிரில் குளக்கரை கீழே கிணறு வெட்டப்பட்டது. அதுவே பாதாள கிணறாக உள்ள நடவாவி கிணறு. திருடு போன ஆஞ்சநேயர் சிலை. ஒருமுறை இந்த ஆலயத்தில் இருந்து சிலையை 3 பேர் திருடிச் சென்று விட்டனராம். திருடியவர்களின் வீட்டு பெண்களின் சேலைகள் வாங்குவதற்காக தென் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊருக்கு சென்றுள்ளனர். அங்கே கடைக்கு சென்று சேலையை எடுத்து போடும் என்று சொல்ல முயன்றபொழுது அவர்களின் வாயில் இருந்து சிலை சிலை என்றே பேச்சு வந்ததாம். இவர்களின் பேச்சால் சந்தேகப்பட்ட கடைக்காரர் போலீசுக்கு தகவல் சொல்ல போலீசார் அங்கு வந்து அவர்களை விசாரித்த பொழுது உண்மை வெளிப்பட்டது. அதன் பிறகு திருடர்களிடம் இருந்து சிலை மீட்கப்பட்டது. அது முதல் இங்கு சஞ்சீவிராயரை வணங்கினால் கைவிட்டு போகும் பொருட்கள் திரும்ப கிடைத்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோவில் காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: காஞ்சிபுரம் நகருக்கு தெற்கே 9 கிலோமீட்டர் தொலைவில் ஐயங்கார் குளம் உள்ளது. காஞ்சிபுரத்தில் இருந்து வந்தவாசி செல்லும் வழியில் பாலவாறு பாலம் தாண்டியதும் ஐயங்கார் கூட்ரோடு வரும். இதிலிருந்து வலதுபுறம் 5 நிமிடம் சென்றால் ஆலயத்தை அடையலாம்.